2025 ஆண்டு ஜனவரி 26 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 335 எழுத்தாளர் ரா. கிரிதரனின் குறுங்கதைகள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இதய துடிப்பு தூரம். மரணத்துக்கும் உயிர்ப்புக்கும் ஒரே ஒரு இதய துடிப்பு தூரம்தான் உள்ளது என என் தாத்தா கூறுவார். உப்பளம் திடலுக்கு அருகே இருந்த மயானத்தில் நாளை மதியம் 3 மணிக்கு அடக்கம் செய்ய போகிறோம். சொந்தங்களும் நண்பர்களும் தங்கள் இறுதி அஞ்சலியை செலுத்த வேண்டும். அதை அவர் மிகவும் விரும்புவார். அவர் முந்தா நாள் இரவு 11 மணி அளவில் இறந்தார். எல்லாரும் வீட்டருகேயே இருந்தது வசதியாக போனது. அவர் காலை 8 மணிக்கு மீண்டும் இறந்தார். அப்போது அவர் படுக்கையிலிருந்து எழுந்து கொள்ளும் நேரம் கூட ஆகவில்லை என பக்கத்து வீட்டு பாத்திமா சொன்னாள். அவள் குழந்தைகளை ஆட்டோவில் ஏற்றிவிட வாசலுக்கு வரும்போது தாத்தா எப்பொழுதும் முழுவதுமாக போர்த்தியபடி தூங்கிக் கொண்டிருப்பாராம். இன்று காலை அவர் மீது எவ்விதமான போர்வையும் இல்லை, மூச்சும் இல்லை என்றாள். 10:30 மணி அளவில் அவர் மீண்டும் இறந்து விட்டதாக பாவாடை சாமியார் தெருவிலிருந்து வரும் இஸ்திரி போடுபவர் கூறினார். இஸ்திரி வண்டியோடு அவர் தெருவுக்குள் நுழையும் போது எப்போதும் முதல் ஆளாக டீ குடித்தபடி நலம் விசாரிக்கும் தாத்தா அன்று படுக்கையிலேயே இருந்திருக்கிறார். கொஞ்ச நேரம் முன்னாடி பாத்திமாவுடன் பேசியதாக சொன்னாராம். இஸ்திரி போட்டுவிட்டு திரும்பும் போது தாத்தா மூச்சில்லாமல் கிடந்தார் என கூறினார். மதியம் 12 மணிக்கு ஒரு முறையும் 2 மணிக்கு ஒரு முறையும் இறந்ததாக நர்சரி பள்ளிக்கூடத்து டீச்சர் மாலினி சொன்னாள். எப்படி 2 தடவை ஒருவர் இறக்க முடியும் என கேட்க கூட அவளுக்கு நேரம் இருக்கவில்லை. 2:30 மணிக்குள் குழந்தைகளை வீட்டில் சேர்க்காவிட்டால் பெற்றோருக்கு பதில் சொல்ல முடியாது என்பதால் ஓடிவிட்டாள். 2 தடவை பிறக்க முடியும் என்பதை நர்ஸாக இருக்கும் அவளது அக்கா முன்னர் கூறியிருந்தாள். குழந்தைகள் முதுகில் அடித்து காலை பிடித்து தலை கீழாக்கியதும் அழும் குழந்தைக்கு 2 பிறப்பாம். எதுவாக இருந்தாலும் இன்னும் சில மணி நேரங்களில் தாத்தாவை மயானத்தில் பார்க்கலாம். 3 மணிக்கு ஒரு முறை சிதை மூட்ட அவரது பிள்ளைகள் வந்துவிட்டனர். மீண்டும் அவர் இறக்கும் போது அடுத்தடுத்து சிதையை தயார் செய்து விடலாம் என சொல்லிவிட்டார்கள். 6 மணிக்கு மேல் மயானம் பூட்டப்பட்டுவிடும். அடுத்த நாள் பள்ளிக்கு மாலினி தயாராக வேண்டும். இஸ்திரி போடுபவர் கறிவாங்க அடுத்த ஊருக்கு போகணுமோ. சமையலறையில் எல்லாவற்றையும் ஒழித்து போட்டுவிட்டு விளக்கை அணைக்கும் போது பாத்திமாவுக்கு தாத்தா நினைப்பு வந்தது. நிச்சயம் அடுத்த நாளும் அவர் இறப்பார் எனும் நினைப்பில் நிம்மதியாக தீயை பின்னுக்கு இழுத்தாள்.
என்றும் எப்போதும். நம் சுய விருப்ப தேர்வுகள் எப்போதும் நமக்கு முழுமையாக பிடிபடாது இருக்க வேண்டும் என நான் திடமாக நம்புகிறேன். அதில் ஒரு மாயத்தன்மை இருக்க வேண்டும். நம் அடையாளத்தை போல, நம் எதிர்காலம் போல. இப்படி ஒரு வரியை சிந்தித்தபடி வாசக்கதவுக்கு வெளியே குவிந்திருந்த கடிதங்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் வந்தேன். பல நேரங்களில் இப்படித்தான் நல்ல வரிகள் மனதுக்குள் ஓடும்போது உடனடியாக குறிப்பு எடுத்துக்கொள்ள தோன்றும். அதன்படி ஒரு கடிதத்தின் பின்பக்கம் திருப்பி எழுத தொடங்கும் போது நான் நினைத்திருந்த வரி மறந்துவிட்டது. எல்லா கடிதங்களையும் மேஜை மீது வீசிவிட்டு சமையலறையில் மிச்சம் வைத்த காப்பி கோப்பையை எடுத்து சோஃபாவில் உட்கார்ந்தேன். சிகப்பு நிறத்தில் இருந்த ஒரு கடிதம் என்னை மீண்டும் எழச் செய்தது. அரசு நிறுவனத்திலிருந்து வந்திருந்த கடிதம். எங்கள் முதல் தரமான தொழிலாளிக்கே உங்கள் விருப்ப ஓய்வு நாட்களை மகிழ்வாக கழித்துக் கொண்டிருப்பீர்கள் என நம்புகிறோம். பிள்ளைகள் மற்றும் பேர குழந்தைகளுடன் கழிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் பொக்கிஷம் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். நம் அரசு சில புதிய திட்டங்களை உருவாக்கி வருகிறது என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அனைத்தும் தொழிலாளர்களுக்கு அத்தியாவசியமானவை என்பதை நாங்கள் சொல்ல தேவையில்லை. இப்போது ஓய்வில் இருந்தாலும் உங்கள் நலனில் நாங்கள் எப்போதும் அக்கறையுடன் இருப்போம். அதுதான் எங்கள் தாரக மந்திரம். நாங்கள் புதிதாக உருவாக்கி இருக்கும் திட்டப்படி நம் அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த அனைத்து தொழிலாளிகளையும் டிஜிட்டல் முறையில் சேமித்து வைக்க ஆசைப்படுகிறோம். இதன்படி வேலை சார்ந்த உங்கள் மூளை, நினைவுகள், திறமைகள் எல்லாமும் சாகா வரம் பெற்றவை ஆகிவிடும். உங்கள் ஞாபகங்கள் நிரந்தரமாக சேமிப்பதன் மூலம் வருடத்துக்கு 3 முறை உங்களால் அவற்றை மீட்டு பார்த்து மகிழ முடியும். எங்கள் புது தொழில் முனைவோர்கள் உங்கள் திறமையை படித்து மிக விரைவாக உங்களை போன்ற திறமையான தொழிலாளியாக உருவாகி விடுவர். அது மட்டுமல்லாது உங்கள் நினைவுகள் அழிவில்லாத இடத்தில் சேமிக்கப்படுவதால் உங்கள் சந்ததியினரால் எப்போது வேண்டுமானாலும் உங்களோடு உரையாட முடியும். எதிர்காலத்தில் வீட்டு விசேஷங்களுக்கு உங்கள் முப்பரிமாண வடிவை நாங்கள் அனுப்புவதன் மூலம் நீங்கள் நேரடியாக பங்கு பெற முடியும். இது நிரந்தர மகிழ்வுக்கு வழிவகுக்கும். உங்கள் நண்பர்களோடும் குழுவினரோடும் நிரந்தரமாக பேசி மகிழ முடியும். இந்த புது சேவை இப்போது தேவையானவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்த வருடத்திலிருந்து இது அனைவருக்கும் கட்டாயமாக்கும்படி சில சட்ட நிபுணர்களுடன் எங்கள் தலைமை குழு பேசி வருகிறார்கள். அந்த மகிழ்வான நாளுக்காக உங்களைப் போல நாங்களும் காத்திருக்கோம். நன்றி. டிஜிட்டல் அரசு கடிதத்தை மடித்து வைத்த பின்னர் என் மடிக்கணினியை திறந்தேன். கடிதத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் என்னுள் எங்கோ எதிரொலிப்பது போல தோன்றியது. என் கணினியில் சேமித்து வைத்திருந்த குடும்ப படங்களை பார்த்தேன். என் முதல் நாய் டெடி, இறந்து போன மனைவி, எங்கள் 50வது திருமண நாள் பார்ட்டி, பெண்ணின் திருமண படங்கள் என ஒவ்வொன்றாய் என் முன்னே வந்து போனது. மனம் மிகவும் லகுவானது. இவை அனைத்தும் எப்போதும் நிரந்தரமாக என்னுடனேயே இருந்துவிடும் நாட்கள் எப்படி இருக்கும் என யோசித்து பார்த்தேன். இறக்கும்போது என்னையே பார்த்திருந்த மனைவியின் முகம் நிழலாக தோன்றியது. என்னுடைய சுய தேர்வில் ஒரு மாயத்தன்மையேனும் இருக்க வேண்டும் என்பதை எப்போதும் விரும்பியவனான நான் என் மூளையில் இருந்த ஞாபகங்களை நிரந்தரமாக அழித்துவிட்டு என் மீளுருவாக்க பொத்தான் அழித்துவிட்டு காத்திருந்தேன். இயற்கைக்கு திரும்புதல். டாக்டர் சிவகடாட்சம் அறையில் இருந்த குறைவான வெளிச்சத்தையும் தாண்டி அந்த பொன்னிற மாத்திரை ஜுவலித்தது. இதை சாப்பிட்டா உடனடியா ஆங்கிலம் மறந்துடுமா? ஆங்கிலம் மட்டுமில்லை பஞ்சு, உன்னோட தாய்மொழி தவிர எல்லாமே மறந்துடும். சிவகடாட்சத்தின் ஆராய்ச்சியை 5 வருடங்களாக தொடர்ந்து வந்தாலும் பஞ்சு என்ற பஞ்சாபகேசனால் அதை நம்ப முடியவில்லை. அது எப்படி டாக்டர்? இன்னுமாடா என் மேல உனக்கு நம்பிக்கை வரல? உன்னோட சுயம் முழுக்க தாய்மொழியினால மட்டுமே உருவானது. அப்பப்ப கொஞ்சம் புறச்சூழலும் உதவியது. சின்ன வயசுல அம்மா கிட்ட பால் குடிக்க தொடங்கினது முதல் 10 மாசம் வரை தாய்மொழி, அதன் சத்தம், சந்தம், ஒலி அளவு அதையெல்லாம் கொண்டுதான் நம்மோட ஆழ் பிரஞை உருவாகுது. இதெல்லாம் நிரூபணம் செஞ்சுட்டாங்களா என்ன? பின்ன நானா இதெல்லாம் சொல்லல. மொழி ஆய்வாளர்கள் குழந்தையின் சுயம் உருவானதை ரொம்பவே நுணுக்கமா ஆய்வு செஞ்சு இதை கண்டுபிடிச்சாங்க. அப்ப நீங்க இதையெல்லாம் கண்டுபிடிக்கலையா? குஞ்சுவின் முகம் தொங்கியது. உங்க அப்பன மாதிரியே இருக்கியே. நான் மேல்நாட்டு மொழி இயலாளர்கள் செஞ்ச ஆராய்ச்சிக்கு ஒத்து போற மாதிரி ஒரு மாத்திரை செஞ்சிருக்கேன். ஹைதராபாத் ரெட்டி லேபிள் சக்சஸ்ஃபுல்லா சோதனை செஞ்சுட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டு மெடிக்கல் பாலிசி படி 2 வருஷம் சோதனை செஞ்ச பின்னாடி தான் மார்க்கெட்டுக்கு வரும். அப்ப அதுவரை அந்த 2 வருஷம் ஒரு கண் துடைப்புடா. மாத்திரையில ஒன்றும் மாற்ற மாட்டாங்க. எப்படி இதை வச்சு பணம் பண்ணலாம்னு தனியார்கிட்ட கேட்டு டெண்டர் விடுவாங்க. அதை பத்தி நமக்கு என்ன? இனிமே எல்லாமே தனியார் மயமாகிடும்னு சொல்றாங்களே, அதுதான் நரசிம்மராவ் திட்டமா இருக்கலாம். ஆனால் அப்படி ஆச்சுன்னா எனக்கு வர்ற கொஞ்சம் பணமும் வராது. நிறைய ஷரத்துக்களை போட்டு தனியார் கம்பெனி என்னோட பேட்டன்ட்டை வாங்கிடுவாங்க. அது வரும்போது பார்த்துக்கலாம். அது சரி டாக்டர், இது எப்படி வேலை செய்யும்னு சொல்லுங்களேன். ரொம்ப சிம்பிள். நாம் தமிழ் தவிர ஹிந்தி, இங்கிலீஷ், தெலுங்குன்னு நிறைய கற்றுக்கிட்டதால, புறச்சூழலை கவனிச்சதால, அனுபவங்களாலையும் நம்ம ஆழமான பிரஞை மேலே பல மாயை பூச்சி இருக்கு, கசடுகள் மாதிரி. இப்போ நீ ஒரு எழுத்தாளன் இல்லையா, நல்லா ஆழ்மன உணர்ச்சிகளை எழுதணும்னா பல மொழி சிழுக்குகள் தாண்டி வரணும். அப்படி வர்றதுக்குள்ள பலவித குழப்பங்கள் உருவாகி நீ எழுத நினைச்சது பேப்பரில் வராது.
ஆமாம் டாக்டர். என்ன ஆமாம்? இப்போ உனக்கு ஒரு சாக்கு கிடைச்சதில்ல, இந்த பிறமொழியெல்லாம் அழுக்குன்னு வச்சுக்கோ. உன்னோட பிரஞ்ஞையோட நேரடியாக உன் பைப் போட்டால் ஆழமான இருக்கிற வடிவங்களுக்கு அழகாக ரூபம் கொடுக்கலாம். நீ பெயிண்டர்னு வச்சுக்கோ, மிக தத்ரூபமாக படம் வரைவ. இசைக்கலைஞன்னா இயற்கைக்கு ரொம்ப நெருக்கமான கணக்குகளை இசையில் போடுவ. கவிதை எழுதுறவன்னா சொல்லவே வேண்டாம், அப்படி தடையே இல்லாமல் பிரவாகம் மாதிரி வருண்டா. என் மனம் எங்கோ சென்று விட்டிருந்தது. இனி எதுவும் என்னை தடை செய்ய முடியாது. இஸ்மாயில், பெருமாள், கிருஷ்ணன், சில்வியா என எல்லா எழுத்தாளர்களையும் தாண்டி சென்று விடுவேன். டாக்டர் உடனடியாக கொடுங்க. இதை கேட்கும்போது டானிக் குடிச்ச மாதிரி இருக்கு. இதோட சைடு எஃபெக்ட் எல்லாம் கேட்க மாட்டியா? அப்பா மாதிரியே. சைடு எஃபெக்டா? ஆமாண்டா. முதல்ல ஒரு 72 மணி நேரம் கும்பகர்ண மாதிரி தூங்குவ. அப்புறம் உடம்புல எல்லா நீரும் வத்தி போகும், நரம்பெல்லாம் இழுக்கிற மாதிரி ஆகும், பார்வை கொஞ்சம் மங்கும். சில பேருக்கு கால் முட்டி ஒரு பக்கமாக மடங்கலாம், நாக்கு உலரும். ஆனால் இதெல்லாம் 5 நாளைக்கு தான். அப்புறம் புது ரத்தம் பாய்ச்சினா மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுவே. உடனே கொடுங்க டாக்டர். இந்த 2 ஃபார்மில் கையெழுத்து போடு, அப்புறம் இதை வாயில போடு. குளிர்காற்று பட்டது போல மெல்ல உடல் சேர்ப்பதை உணர்ந்தான் பஞ்சு. டாக்டரின் அறை மங்களாக தெரிந்தது. கட்டிலோடு சேர்ந்து அறையும் பறப்பது போலவும். 5 நாட்களுக்கு பிறகு புட்டிப்பாலை விடுத்து தாய்ப்பால் மட்டுமே எதிர்பார்க்கும் வளர்ந்த குழந்தையாக சதா அழுதபடியே படுக்கையில் கிடந்தான் பஞ்சு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
ரா. கிரிதரனை பற்றிய ஒரு அறிமுகம். புதுச்சேரியைச் சேர்ந்த ரா. கிரிதரன் பொறியியலில் பட்டம் பெற்றவர். அதன்பின் தகவல் தொழில்நுட்பத்தில் படிப்பு. இந்திய நகரங்களில் வேலை செய்த பின் 2006ஆம் ஆண்டு முதல் லண்டனில் வசிக்கிறார். பதாகை இணைய இதழின் சிறப்பிதழுக்கு பொறுப்பாசிரியர். கர்நாடக சங்கீதம் ஓர் எளிய அறிமுகம், காலத்தின் முடிவுக்காக ஒலித்த இசை, காற்றோவியம் நூலும் வெளியாகி இருக்கின்றன.